அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கும் Sangadahara chaturthi விரதம் 28-3-2024 மிக எளிமையாக கடைபிடிப்பது எப்படி, பூஜை செய்வது எப்படி, என்ன மந்திரம் சொல்லி பூஜை செய்யணும் எல்லாம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்குகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, கெட்டவன் சீக்கிரம் நல்லவன் ஆகிவிடுகின்றான். அவனது குணத்தால் அல்ல, அவனிடம் இருக்கும் பணத்தால். எனவே உங்களை மற்றவர்கள் விமர்சனம் செய்கின்றார்கள், தூற்றுகின்றார்கள் என்று கவலை கொள்ளாதீர்கள். என்ன நடந்தாலும் உங்களிடம் இருக்கும் நல்ல குணத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். உங்களுக்கும் ஒரு காலம் வரும். கெட்டவனுக்கு அவனிடம் இருக்கும் பணத்தால் மட்டுமே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு உங்களிடம் இருக்கும் நல்ல குணம் என்றாவது ஒரு நாள் இந்த உலகம் போற்றும் அளவு கண்டிப்பாக உயர்ந்து நிற்கும். அச்சம் கொள்ள தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. Sangadahara chaturthi நன்னாள். இந்த 2024 வருடத்தின் மார்ச் மாதத்தில் Sangadahara chaturthi என்று என்பதை முதலில் தெளிவுபடுத்தி விடுகின்றேன். காரணம், இந்த மார்ச் மாதம் Sangadahara chaturthi என்று அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குழப்பங்கள் ஒரு சிலருக்கு வர வாய்ப்புண்டு. 28-3-2024 பங்குனி 15 வியாழக்கிழமை மாலை 5:45 chaturthi திதி ஆரம்பித்து 29-3-2024 மாலை 6:21 வரை chaturthi திதி இருக்கின்றது. Sangadahara chaturthi பூஜை என்பதை நீங்கள் 28ஆம் தேதி மாலை செய்வது அற்புதமான நல்ல பலன்களை தரும். நமது பஞ்சாங்க குறிப்புகளில் கூட மார்ச் 28ஆம் தேதி Sangadahara chaturthi என்றுதான் தரப்பட்டுள்ளது. 28ஆம் தேதி மாலை 5:45க்கு மேலே நான் சொல்லும் இந்த chaturthi பூஜையை, Sangadahara chaturthi பூஜையை செய்தால் கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அன்று நீங்கள் இந்த பூஜையை எவ்வாறு செய்ய வேண்டும், மிக எளிமையாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். அன்று மாலை 5:45க்கு மேல 9:30 மணிக்குள்ள இந்த பூஜையை செய்யணும். விரதம் இருந்து பூஜை செய்தால், Sangadahara chaturthi நாளில் விரதம் இருந்து பூஜை செஞ்சால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே அன்று விரதம் இருந்து பூஜை செய்ய முடிஞ்சவங்க 28ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி ஓம் விநாயகா போற்றி என்று 108 முறை சொல்லி விரதத்தை தொடங்குங்கள். சுவாமி, எங்களால் விரதம் இருக்க முடியாது, நாங்கள் பூஜை மட்டும்தான் செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்களும் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு ஓம் விநாயகா போற்றி என்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 108 முறை விநாயகரை இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கி நீங்கள் Sangadahara chaturthi நாளை தொடங்குங்கள். விரதம் இருக்கிறாங்க, விரதத்தை அப்பயே ஆரம்பித்து மாலை பூஜை முடித்ததுக்கு அப்புறம் விரதத்தை முடிச்சுக்கோங்க. மற்றவர்கள் மாலை 5:45லேருந்து 9:30க்குள்ள பூஜை மட்டும் பண்ணுங்க. சரிங்களா? அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை 5:45லேருந்து 9:30க்குள்ள. விரதம் இருக்கிறவங்களுக்கும் இதே நேரம் தான், விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்கிறவங்களுக்கும் இதே நேரம் தான். உங்கள் வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் மற்றும் வேற எந்த விநாயகர் இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளையார் சங்கு இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளையார் படம் இருந்தாலும் சரி, அதற்கு அருகம்புல் மாலை சாற்ற வேண்டும். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அருகம்புல் மாலை சாற்றி விநாயகப் பெருமானுக்கு கொழுக்கட்டை, அப்பம், தேன், தினைமாவு, பொங்கல் மற்றும் பழங்கள், இனிப்புகள் என எதெல்லாம் வைக்க முடியுமோ அது எல்லாம் விநாயகப் பெருமானுக்கு வைத்து இந்த வழிபாட்டை மிகவும் சிறப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு எல்லா நெய்வேத்தியங்களை வைத்துவிட்டு வாசனை பூக்களை எடுத்து நீங்கள் அர்ச்சனைக்கு கைகளில் வைத்துக்கொண்டு நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை 21 முறை சொல்லி நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். அது என்ன மந்திரம் என்று சொன்னால், மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்னவிநாயக பாத நமஸ்தே. அற்புதமான ஒரு பதிகம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே என்று உங்களுக்கு தெரிந்த ராகத்தில் மனமுருகி, மனம் முழுவதும் உருகி விநாயகப் பெருமானை நினைத்து இந்த அற்புதமான பதிகத்தை 21 முறை சொல்லி Sangadahara chaturthi நன்னாளில் விநாயகர் பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். விரதம் இருக்கிறவங்க பூஜை முடிந்ததும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்கிறவங்க பூஜை முடிந்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க. நீங்களும் சாப்பிடுங்க, நல்லது நடக்கும். குறிப்பாக அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று 9 முறை விநாயகரை வலம் வந்து வணங்கினால் கூடுதல் நன்மைகள் ஏற்படும். அன்பானவர்களே, இந்த பூஜைக்கு நீங்கள் தீபம் ஏற்றுவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் போதும். ஒற்றைப்படை கணக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி இந்த எளிமையான Sangadahara chaturthi நன்னால் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களையும் நீக்கும் மிக எளிமையான எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாத 48 நாள் பணவசிய தவம் நீங்கள் மேற்கொள்ள தயாரா? அதை போல உங்கள் வீட்டுக்குள்ள எந்தெந்த பொருளை வாஸ்து ரீதியாக எப்படி வைக்கணும், எங்கே வைக்கணும் என்பதை கற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இரண்டையும் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சியாக தருகின்றேன். எனவே வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இரண்டு பயிற்சியுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். விருப்பம் இருந்தால் இந்த பயிற்சியில் இணைந்து கொள்ளுங்கள். அதை போல இந்த 2024ஆம் வருடம் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்கு பரிகார ரக்ஷைக்கு முன்பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 2024 சித்திரை மாதம் குபேர லக்ஷ்மி வசிய பயிற்சி என்று தினமும் ஒரு பயிற்சியை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அதை பற்றி விளக்க வேணாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.